இப்போ அடுத்தது இந்த ஐவகை ஊழியத்திற்கு வருவானு. என்னென்னா, சபையினுடைய பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சபையின் பக்தி விருத்திக்காக தானே பவுல் சொல்கிறாரு. ஸோ அந்த ஐவகை ஊழியத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன?
ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரிங்கிறது ஒரு வெரி மேஜர் சப்ஜெக்ட்னு ஆக்சுவலாக பிரதர்ஸ்ட சொல்லியிருந்தேன். நான் அதில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதி தாரேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அது கொஞ்சம் முடியாமல் போயிருந்திருக்கு. பட் அதனுடைய பிரீஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாருக்கும் நல்லது. எல்லாரும் பைபிள் எடுத்துக்கங்க. Ephesians 4th chapter, Ephesians 4:9-10 என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, அவருடைய அசென்ஷனை பற்றி சொல்லியிருக்கு, அவருடைய பரமேறுதலை பற்றி சொல்லியிருக்கு. Ephesians 4:9 and 10 ascension. அதனால இந்த 11th வேர்ட்ஸ்ல இருக்கிற, இங்கிலீஷ்ல வந்து 11th, தமிழ்ல வந்து 13th, அதுல இருக்கிற அந்த 5 மினிஸ்டர்ஸும் அசென்ஷன் கிஃப்ட்ஸ்னு சொல்லுவாங்க. பரமேறுதலின் வரங்கள் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. Technically it is called ascension gifts. அதை பார்த்தீங்கன்னா, he gave some to be apostles, some prophets, some evangelists, some pastors and teachers. இப்போ 1 கொரிந்தியர் 12 வந்து பல வரங்கள் இருக்குல்ல, ஆவிக்குரிய வரங்கள். அதெல்லாம் நல்ல கவனிங்க, மனிதருக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள். இது வந்து மனிதராக கொடுக்கப்பட்ட வரங்கள். 1 கொரிந்தியர் 12 இருக்கிறது, ரோமர்ல இருக்கிறது, பேதுருல இருக்கிறது, இதெல்லாம் நல்ல கவனிங்க, கிஃப்ட்ஸ் டு மென். இது வந்து கிஃப்ட்ஸ் ஆஸ் மென். அது வந்து DO, இது வந்து AS. அது மனிதருக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள், ரொம்ப கிளியரா இருக்கணும். இது மனிதராகவே கொடுக்கப்பட்ட வரங்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்படிதான் கொடுத்தாரு ஆண்டவர். ஒரிஜினலுடைய டிரான்ஸ்லேஷன் மீனிங் அதுதான், as men, gifts as men கொடுத்தார். இதுல கூட பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கடி அதை கவனிச்சிருப்பீங்க, apostles, prophets, evangelist, pastors, teachers. இதுல வந்து எல்லாம் நாலுக்கு சம் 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 இருக்கும். சிலரை சிலரை சிலர்னு முதல் நாளுக்கு இருக்கும். இந்த அஞ்சாவது இதுல போதகர், டீச்சர்ல வந்து சம் பாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் இருக்கும். அது எதுக்கு எல்லாத்துக்கும் போகணும்னு சொல்லி அது இல்லை, பர்பஸா அதை விட்டுருக்காங்க. ஒரிஜினல்லையும் அப்படிதான் இருக்கு, சம் பாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ். அப்போ என்னன்னா, pastoral ministry and teaching ministry are a joint ministry. But pastors எல்லாரும் டு சம் எக்ஸ்டென்ட் கண்டிப்பா டீச்சர்ஸா இருக்கணும். அதனால தான் நம்ம பாஸ்டருக்கு தமிழ் வந்து மேய்ப்பர்னு சொல்ல மாட்டேங்கிறோம், போதகருங்கிறோம்.
ஏஜி சபை போதகர் அப்படிதானே சொல்றோம். ஏஜி பாஸ்டர் பட் போதகர். சரியா சொல்லணும்னா ஏஜி சபை மேய்ப்பர்னு சொல்லணும். ஆனா நம்ம போதகர்னு சொல்றோம். அப்ப என்னன்னா காம்பினேஷன். அந்த பாஸ்டர் அண்ட் டீச்சர் காம்பினேஷன், அது correct. All pastors to some extent must be teachers, but all teachers may not be pastors. எல்லா மேய்ப்பர்களும் அவருடைய அழைப்பின்படி ஓர் அளவுக்காவது போதகர்களாக இருக்க வேண்டும். எல்லா போதகர்களும் மேய்ப்பர்களாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அது காம்பினேஷன் கிஃப்ட்ங்கிறனால பர்பஸ், ஐயோ, the verbal inspiration of the Holy Bible, verbal inspiration, not plenary inspiration. அது வந்து அதுக்கும் உள்ள வெர்பல் இன்ஸ்பிரேஷன், வார்த்தைக்கு வார்த்தை. இது கர்த்தருடைய வார்த்தை அடங்கியதல்ல, இதுதான் கர்த்தருடைய வார்த்தையே. ஸோ அந்த ஃபெய்த்தில் நம்ம இருக்கிறோம். நோ லிபரலிசம் நமக்கு, we are very conservative. அதில் நின்று தான் ஆகணும், மற்றபடி எல்லாம் டைல்யூட் ஆயிரும். ஸோ அந்த 5 இது இருக்குது. இதுல 2 குரூப். அதில் பார்த்தீங்கன்னா அப்பாசல்ஸ், ப்ராஃபட்ஸ், இவாஞ்சலிஸ்ட், இவர்கள் சலன ஊழியர், மொபைல் மினிஸ்டர்ஸ், இடம் விட்டு இடம் போகிறவர்கள். அவர்கள் ரெசிடென்ஷியல் மினிஸ்டர் கிடையாது. ஒரு லோக்கல் சர்ச்சுக்குள்ளேயே ஒரு அப்பாசல் இருக்க மாட்டாரு, லோக்கல் சர்ச்சுக்குள்ளேயே ஒரு இவாஞ்சலிஸ்ட் இருக்க மாட்டார். இவங்கெல்லாம் வந்து mobile ministers. But pastors, they are residential ministers. அவர்கள் தங்கல் ஊழியம். முதல் வந்து சலன ஊழியம், இது வந்து தங்கல் ஊழியம். அவங்க வந்து ரெசிடென்ஷியல் மினிஸ்டர், இருந்து வேலை செய்யறவங்க. அதுலேயும் டீச்சர்னு சொல்லி ஸ்பெஷலா இருக்கிறவங்க அவங்க வந்து அவங்களும் மொபைலுக்குள்ள போயிடுவாங்க. ஸோ இதுல 4 வந்து மொபைல், ஒன்று வந்து ரெசிடென்ஷியல் ஆர் லோக்கல், அந்த வேர்டும் போடலாம், மினிஸ்டர்ஸ். இப்போ என்ன பெரிய பிரச்சனைன்னா, இதை வந்து ஆண்டவர் ஒரு லோக்கல் சர்ச்சுக்கு தான் கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. ஏன்? இந்த லிஸ்ட் வந்து 1 கொரிந்தியர்லயோ 2 கொரிந்தியர்லயோ பிலிப்பியர்லயோ கலாத்தியர்லயோ அல்லது கொலோசியர்ல இல்ல. இது எங்க இருக்கு? எபேசு நிருபத்துல தான் இருக்கு. ஏன்? எபேசு நிருபம் ஒரு உள்ளூர் சபைக்கு எழுதப்பட்ட லெட்டர் அல்ல. எந்த உள்ளூர் சபை பிரச்சனையும் இந்த நிருபத்தில் கையாளப்படவில்லை. இது வந்து சபை என்று பொதுவாக இதுல எபேசியர்ல வர்றது. It speaks about the body of Christ and the universal church of Jesus Christ. So இந்த 5ம் universal church. Universal church local church இல்லாம யூனிவர்சல் சர்ச் வராது. அதுல ஒண்ணு வந்து it is for the residential local church ministry. இந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த பாஸ்டர் வந்து இந்த அடுத்த நாளையும் வந்து ரெகக்னைஸே பண்ணல.
Pastor becomes jack of all arts and master of nothing. அவர் தன்னை சகலகலா வல்லவன் நினைச்சுக்கிட்டார். அப்படி கிடையாது. அப்பாசல் செய்யற வேலையை பாஸ்டர் செய்ய முடியாது. ப்ராஃபட் செய்யற வேலையை பாஸ்டர் செய்ய முடியாது. இவாஞ்சலிஸ்ட் செய்யற வேலையை அவர் செய்ய முடியாது. இதெல்லாம் 5 ஃபிங்கர் மாதிரிங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த apostle thumb authority, apostle. Prophet you are the man, அதான் ப்ராஃபட். இவாஞ்சலிஸ்ட், இந்த 5 விரல்ல ரொம்ப லாங்கஸ்ட் அவர் தான். அவர் தான் எப்பவுமே இவாஞ்சலிஸ்ட் வெளியே போவார். பாஸ்டர் ரிங் ஃபிங்கர், அரவணைத்து கொண்டு போகிறவர். ஸ்மால் ஃபிங்கர் டீச்சர், அது ஒண்ணுதான் காதுக்குள்ள போகும். ஸோ இதான் அந்த 5 விரல்கள்ல இருந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ஒரு விளையாட்டான ஒரு பிக்சர் இல்லை, ஒரு மீனிங்ஃபுல் பிக்சர். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது என்னுடைய சொந்த கருத்து அல்ல, இதை எனக்கு சொல்லிக் கொடுத்தது Derek Prince, outstanding Bible scholar. அவர்கிட்ட இருந்து நான் எங்கேயாவது இதெல்லாம் எடுத்தேன்னா அது சொல்லிடுவேன் எங்கேருந்து எடுத்ததுன்ட்டு. ஸோ அவருடைய இது, இதை நான் அந்த மாதிரி தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கேன். இது எதுக்கு இந்த 5 பேர் எதுக்கு? அதான் அங்க இருக்குது 12ஆம் வசனத்துல இங்கிலீஷ்ல, for the equipping of saints, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தம்.
சபையின் பக்தி விருத்தி சீர் பொருந்தும் போது.
சீர்பொருந்தங்கிறது சரியான ஒரு வார்த்தை இல்லை. எக்யூப்பிங்னா அவங்களை பயிற்றுவித்து பக்குவப்படுத்துவது, அதுதான் சரியான தமிழாக்கம். சீர் பொருந்தனா சரியா இல்லை. அதான் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் நமக்கு இந்த பழைய பைபிள்ல வந்து சரியா வர. எக்யூப்பிங், நல்லா எக்யூப் பண்ணு, அவன் நல்லா செய்யறதுக்கு பழக்கு, அவனை பயிற்றுவி, அதுதான் அந்த எக்யூப்பிங். எதுக்காக? சுவிசேஷ ஊழிய வேலைக்காக. இங்கிலீஷ்ல வந்து ஒர்க் ஆஃப் the மினிஸ்ட்ரின்னு இருக்கு, தமிழ்ல வந்து சுவிசேஷங்கிற வார்த்தையா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது எதனால கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. பட் அந்த ஒரிஜினல்ல வந்து அந்த ஒர்க் ஆஃப் இவாஞ்சலிசம்னு இல்லை, ஒர்க் ஆஃப் the மினிஸ்ட்ரின்னா இருக்கு. ஸோ நம்ம அதை மோர் ரிலேபிள் வந்து இந்த இங்கிலீஷ் அண்ட் then மற்ற அந்த டிரான்ஸ்லேஷன் தான். அப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். ஒவ்வொரு ஊழியனுடைய ஊழியமும் ஒவ்வொரு விசுவாசியையும் ஊழியக்காரனாக மாற்ற வேண்டும்.
ஆமென்.
The ministry of every minister must be to make every believer a minister. <coughs> Believe பண்ணா ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
From day one, என்னைக்கு அவன் பிலீவர் ஆனானோ அன்னையிலிருந்து அந்த பாஸ்டர் இண்டிவிஜுவல் கேர் கொடுத்தாலும் சரி, கலெக்டிவ் கார்பரேட் கேர் கொடுத்தாலும் சரி, அவருடைய நோக்கம் அவனை ஒரு ஊழியக்காரனா மாற்றணும். ஊழியக்காரனா மாற்றணும்னு சொன்னா ஃபுல் டைம் சொல்லி அர்த்தம் இல்லையே. அவனை ஒரு மினிஸ்டர் ஆக்கணும், அவனை ஒரு சோல் வின்னர் ஆக்கணும். இன்னைக்கு இவாஞ்சலிஸ்ட் எல்லாம் என்ன பண்றாங்க? They are raising lot of supporters. They are not raising soul winners. ஏராளம் ஆதரவாளர்களை திரட்டுகிறார்களே தவிர ஆத்துமாதாயர்களை உருவாக்கவில்லையே. They are failing in their ministry. If I am an evangelist, I should produce a lot of soul winners. அதானே என்னுடைய மினிஸ்ட்ரியே. நான் எனக்கு ஆதரவாளர் தானே திரட்டுறேன். யோசித்து பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் இவாஞ்சலிஸ்ட் எல்லாம் யோசித்து பாருங்க. அந்த திட்டம் இந்த திட்டம் போட்டு என்ன பண்றாங்க? தங்களுக்கு ஆதரவாளர்களை திரட்டுகிறார்கள். நீ போடா, நீ போய் ஊழியம் செய்ய போன்னு சொல்லி எத்தனை பேரை துரத்தி இருக்கிறாங்க. So they have failed. பயங்கரமா இதுல ஒரு ஃபெயிலியர் வந்திருக்குது. சப்போர்ட்டர்ஸ் வேணுமா? வேணும். நல்லா இருக்கு இந்த ஹாலு. நான் ஒரு இன்ஜினியர், உள்ள போனாலும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா? சில ஹால்ஸுக்கு போனீங்கன்னா ஹால் ஃபுல்லா பில்லராகவே இருக்கும் இல்லையா? நிறைய பில்லர்ஸ் இருக்கும். இப்போ வர வர குறைச்சிட்டாங்க. பில்லர்ஸ் தேவை. ஹால் ஃபுல்லா பில்லர்ஸா?
ஊழியத்துக்கு pillars.
Supporters வேணும். சர்ச்சு ஃபுல்லா சப்போர்ட்டர்ஸா? அசிங்கமா இல்ல? நான் அப்ப முதல்ல சொன்னேன் ப்ரிப்பரேஷன் ஃபார் எவ்ரி பாஸ்டர்னு சொன்னேன், செர்மன் ப்ரிப்பரேஷன். இப்போ அடுத்த பாயிண்ட், இந்த அவனுடைய எய்மே வந்து அவனை ஊழியக்காரனாக்கணும். ஏ எங்கேயும் போயிடாதப்பா, போயிடாத, ஏ வாப்பா, சபிக்காப்பா, சபிக்காப்பா, இதே தானே வா வாங்கிறாரு ஆண்டவர், போ போனாரு. கொஞ்சம் உல்டா லிட்டில் பிட். முதல்ல ஆண்டவர் வான்னாரு சுவிசேஷத்துல முதல்ல, அப்புறம் பின்னால வர வர போங்க போ போனாரு, கடைசியில போன்ட்டு போயிட்டாரு. அப்படித்தானே? அப்படித்தானே? அந்த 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 அப்படித்தானே வந்துச்சு. முதல்ல கம் கம்னு ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆனோன்னா போன்ட்டார், ப்ரிப்பேர் பண்ணிட்டார். ஸோ இப்படி நான் சொல்லிட்டே இருந்தா சாரி, ஒரு அடுத்த பைபிள் கிளாஸ் நடத்துற மாதிரி ஆயிரும்.
I can see you enjoying. And we are also enjoying.
இதுல ஒரு அடுத்த முக்கியமான ஒரு சத்தியம், மூணாவது வசனத்துல என்ன இருக்கு? Endeavoring to maintain the unity of the spirit இருக்குதா? ஆவியின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள.
காத்துக்கொள்ள.
நாலாம் வசனம் அது, மூணாவது வசனம் ஆவியின் ஒருமைப்பாட்டை
மூணாவது வசனம் அது.
காத்துக்கொள்ளுதல்.
காத்துக்கொள்ள.
காத்துக்கொள்ள. 13ஆம் வசனம் அல்லது 11ஆம் வசனம், 11 தமிழ், இங்கிலீஷ்ல 13 என்னது?
ஒருமைப்பட்டவர்களாகி.
எதுல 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 ஒருமைப்பட்டவர்களாகி?
11 தமிழ். விசுவாசத்திலும் அறிவிலும்.
ஒருமைப்பட்டவர்களாகி. அப்போ நல்லா கவனிங்க, ஆவியின் ஒருமைப்பாடு ஏற்கனவே இருக்கு, அதை காத்துக்கொள்ளணும்.
வசனம் 3.
விசுவாசத்தின் ஒருமைப்பாடு இல்ல, அதை போய் சேர்க்கணும், சேரணும். Maintain unity of the spirit, attain the unity of faith. புரியுதா உங்களுக்கு அந்த வேர்டிங் புரியுதா?
இப்ப நம்ம எல்லாருமே வந்து யூனிட்டி ஆஃப் ஸ்பிரிட்ல இருக்கோம். அதை நம்ம கிரியேட் பண்ண முடியாது. ஆவியானவர் கிரியேட் பண்ணிட்டார். என்னைக்கு நம்மள ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக நாம் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு தாகம் தீர்க்கப்பட்டோமோ அப்போ நம்ம வந்து ஒன்னஸ் ஆஃப் the spirit வந்துருச்சு. Unity Of the spirit.
அது main.
அங்க இருந்து யூனிட்டி ஆஃப் ஃபெய்த் நமக்கு இன்னும் வரல. விசுவாசத்துல நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதுக்கு நேர இங்க இருந்து அங்க போகணும். அதுக்கு உதவி செய்யறவங்க தான் இந்த 5 மினிஸ்டர்ஸ். அதை எப்படி செய்ய முடியும்? எல்லா விசுவாசிகளையும் ஆண்டவருடைய பணியில் தீவிர ஈடுபாடு கொள்ள பயிற்றுவிப்பதன் மூலமாக அதை கொண்டு போக முடியும். எனக்கு புரிஞ்சது இந்த பேசேஜில் டைரக்ட் ட்விஸ்டிங் இல்லாம இதான் பிரதர்.
ஒரு.